இன்னொரு அப்பளம் வைமா. பொரியல் பொரியல் கொஞ்சம் வை. என்ன ஊருக்கா?
மாங்காய் ஊறுகா.
அதுவும் வை.
திங்கிறதுல விழுந்த உனக்கு இருந்த போறாடா, மற்ற விஷயத்துல இந்த அறிவு இருக்கணும்.
ஆரம்பிச்சிட்டாரு. நீ பூரா திறந்து திறந்து இதே தான் பாரு.
எங்க உங்களுக்கு நான் எத்தனை தடவை சொல்லிருக்கேன், திங்கும் போது பக்கத்துல உட்காந்து திட்டாதீங்கன்னு. பிள்ளைக்கு திங்கிற சொல் கூட உடம்புல ஒட்டாத போல இருக்க.
2.5 கழுத வயசாச்சு, ஒரு வேலை வெட்டிக்கு போறானா அவனுக்கு வக்காலத்து வாங்குற நீ.
இன்னும் கொஞ்சம் குழம்பு ஊத்துமா.
போடுறேன்ப்பா.
பாரு நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், அவன் என்ன கேட்டுக்கிட்டு இருக்கான் பார்.
இப்ப அவனுக்கு என்ன வயசாயிடுச்சு? பச்சை புள்ள தானே. இப்ப இருந்தா அவனை வேலைக்கு போக போன்னு விரட்டினா எப்படி?
அவனை பச்சை புள்ளைன்னு நீ நினைச்சிட்டு இருக்க. நேற்று சந்து முனையில ஒரு பொண்ணோட பேசிட்டு இருக்கான், முந்தா நாள் தியேட்டர் வாசல் ஒரு பொண்ணோட பேசிட்டு நின்னா.
அட நீங்க வேற, அவனுக்கு அந்த விவரம் எல்லாம் தெரியாதுங்க. ஏதோ அக்கா தங்கச்சி மாதிரி யதார்த்தமா பழகிருப்பான். எல்லாத்தையும் உங்களை வரையும் நினைச்சுக்கிட்டா எப்படி?
அப்பா உப்பு கம்மியா இருக்க மாதிரி இருக்கு, குழம்பு கொண்டு கொஞ்சம் போடவா?
போட்டுக்கிறேன்டா போட்டுக்கிறேன். இவனை பத்தி உனக்கு தெரியாது. என்னைக்காவது ஒரு நாளைக்கு இல்லாட்டி ஒரு நாளைக்கு 4-5 பேர் வயிற்று போயிட்டு வாசல் வந்து நிக்க போறாளுங்க.
அப்படி யாராவது வந்தா நீ விசாரிச்சு பாருமா. சத்தியமே என் பேர் சொல்ல மாட்டாங்க, அப்பா பேர் தான் சொல்லுவாங்க.
டேய்.
எடுங்க எடுங்க வண்டிக்காரர், இந்த சாமான்களை எல்லாம் எடுத்து உள்ள வைங்க சீக்கிரம். Quick quick quick. மாப்பிள இவ்வளவு உயரமா நிக்கிறீங்களா? ஏதாவது சாமான்கள் எடுக்கப்படாது. குயிக் மாப்பிள, சீக்கிரம் குயிக் எடுக்கு மாப்பிள. அம்மா இந்த சாமான்களை எல்லாம் எடுத்து பையன்கிட்ட கொடுத்து விடு. என்ன கரலா கட்டையாது, எவ்வளவு வெயிட்டா இருக்கு மாப்பிள. இருங்க, இது ரொம்ப வெயிட்டா இருக்கும். இதை விட சிறுசா ஏதாவது இருக்குன்னு தேடி பாருங்க. போங்க, பார்த்து போங்க மாப்பிள, வெயிட் தாங்க விழுந்துட போறீங்க. போங்க. என்னத்த நீ எல்லாம் இந்தி பண்ணிட்டாய். ஏமா எப்படி இருந்தாலும் ரெண்டு பிள்ளைங்களை பத்தி என்ன போமா?
என்னப்பா அந்த விஷயத்துல எங்க வீட்டுக்காரர் கரெக்டா தான் இருப்பாரு.
அந்த ஒரு விஷயத்திலேயாவது கரெக்டா இருக்கிறானே, அது வரைக்கும் போதும்.
என்னடா 5 மணி வரைக்கும் காலேஜ்ல இருந்துட்டு வர, இன்னைக்கு ஒழுங்கா பாடம் படிச்சியா?
ஒண்ணு இல்லடா, நீ கிளாஸ் எடுத்தது பூரா லேடிஸ். கிளாஸ்ல கலாட்டா பண்ணிட்டு ஜாலியா அப்படியே உட்காந்துட்டு.
இல்ல, எதிர்த்து வீட்டுக்கு புதுசா ஒருத்தர் குடித்தனம் வந்திருக்காங்க. அதுல ஒரு 16-17 வயசுல ஒரு சின்ன கிளி இருக்கும் போல இருக்கு. அதான் காலையில இருந்து பாத்துட்டு இருக்கிறேன், கண்ணிலேயே சிக்க மாட்டேங்குது.
நீ கூலிங் கிளாஸ் போட்டிருக்கும் போதே எனக்கு டவுட்ரா. நல்ல கிளியா நீ பாத்தியா?
மாப்பிள இந்தாங்க, இங்க விழாதீங்க, உள்ள போங்க.
என்னடா ஏத்து விட்டியா பாத்துட்டு இருக்கீங்க? புதுசா குடி வந்திருக்காங்களே, பொண்ணா வச்சிருக்கா?
எப்படி அவ்வளவு கரெக்டா சொல்ற?
இல்லைன்னா இந்த பார்வை பார்க்க மாட்டீங்களே. யாரா அவன் ஜிப்பா போட்டுட்டு ஜெமினி கணேசன் மாதிரி?
அட அந்த ஆள் ஏதோ ஹிந்தி பண்ணிட்டு போல இருக்கு. அநேகமா அந்த ஆள் பொண்ணாதான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அவன் பக்கத்துல ஒருத்தன் வீரவண்டி ஆட்டம் மேச வச்சிருக்கானே.
அது அந்த ஹிந்தி பண்ணிட்டுக்கு அப்பன்னு நினைக்கிறேன்.
பொண்ணு என்ன கலரு என்ன சைஸ், தேருமா தேராதா?
யாரா இவன்? நாங்களே இன்னும் பொண்ணை பார்க்கல, அதுக்குதான் தவம் இருக்கிறோம்.
மாப்பிள பாத்துட்டு நிக்கிறீங்களா? புடிங்க புடிங்க.
இன்னைக்கு பூரா வராது போல இருக்கு.
ஏய், இங்க நின்னு பார்த்த புண்ணியம் இல்ல. பேசாம உங்க வீட்டுக்குள்ள போவோம். அங்கிருந்து ஜன்னல் வழியா பார்த்தா நல்லா அங்க நடக்கிறதெல்லாம் தெரியும்டா.
கரெக்டா? கரெக்டா வரைக்கும் நமக்கு இந்த ஐடியா வரல பாத்தியா? வா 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 வா.
நட நட.
மறக்காதடா டே,
சரியாவே தெரியல.
இதுல எல்லாம் ரொம்ப வைக்கானமா இருப்பான்.
ராஜேந்திரா, பழனிசாமி ரொம்ப கொடுத்து வச்சவன்டா. ஃபிகர் மட்டும் நல்லா இருந்தா போதும், வேலை வெட்டி வேற இல்லையாச்சா ஜன்னட்டே எப்பவும் உட்காந்துக்குவான்.
டே போதுண்டா, நீ ரொம்ப யோக்கிய மாதிரி பேசாத. ஆள் மட்டும் கொஞ்சம் நல்லா இருக்கட்டும். நீ வேலைக்கு போறதை விட்டுற போற, இவன் காலேஜுக்கு போறதை விட்டுற போறான்.
ச்சே, விவசாய கட்ட வண்டிக்காரனா இருப்பான் போல் இருக்கு. நேரங்காலம் கிடையாதா? எனக்கு வர எரிச்சலுக்கு அவனே.
விடுறா விடுறா, பதட்டப்படாதடா. எப்படி இருந்தாலும் நாம பார்க்கத்தான் போறோம். கொஞ்சம் லேட் ஆகுது அவ்வளவுதான். ஆனா லேட் ஆன இன்னொன்னு தெரியுமோ, எப்படி இருந்தாலும் ஃபிகர் நல்ல ஃபிகரா தான் இருக்கும்.
டேடி வந்துருச்சு.
என்ன புலப்படாது, காலையில இருந்து இப்படியே உட்காந்துட்டு போய் ஏதாவது காஃபியா சாப்பிட்டு வருவோமா?
காஃபி என்னடா காஃபி? காலையில இருந்து உட்காந்துருக்கோம், நான் ஆளை பார்க்கல. காஃபி ஆமா காஃபி.
ஏண்டா நான் நீ மாதிரி போயிட்டு வரலாமா?
ஆளை பார்க்காம நான் வரமாட்டேன்.
எப்ப வர்றது, எப்ப நாம பாக்குறது?
பாப்போம் பாப்போம்.
டேடி வந்துருச்சு.
பாத்தியா, பழையபடி 3 வானரங்களும் ஒண்ணு சேர்ந்துருச்சு.
ஏண்டா டேய், அவங்க ரெண்டு பேரையும் வீட்டுக்குள்ள சேர்க்க கூடாது எத்தனை தடவை சொல்லிருக்கேன். உனக்கு கொஞ்சம் கூட புத்தி இல்ல? ஏன் அவங்கள சேர்த்த?
ஏன்பா ராஜேந்திரா, நீ ஏதோ எம்புள்ள கூட சேருனாலும் கெட்டு போறேன்னு அன்னைக்கு உங்க அண்ணன் பெருசா என் கூட சண்டைக்கு வந்தானே, நான் என்ன சொன்னேன் அன்னைக்கு உங்ககிட்ட? இனிமே இங்க வராதுன்னு சொல்லல? நடங்க வெளியே ரெண்டு பேரும்.
நீங்க ரெண்டு பேரும் காலேஜுக்கு போற இடத்துலயும் வேலைக்கு போற இடத்துலயும் ஊர்ல இல்லாத கெட்ட பழக்கத்தெல்லாம் கத்துக்கிட்டு வந்துடுறீங்க. என் பிள்ளை சிவனின் வீட்டுல படுத்து கிடக்குறான். கடைசியில பேர் என்னடானா என் பிள்ளையோட சேர்ந்ததை நீங்க ரெண்டு பேரும் கெட்டு போயிட்டு ஊர்ல எல்லாரும் சொல்றாங்க. இனிமே இந்த வீட்டு பக்கம் வந்து பாருங்க, அப்புறம் தெரியும். ஏண்டா அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள சேர்க்க கூடாது எத்தனை தடவை சொல்லிருக்கேன்?
நான் வீட்டுலதாம்மா படுத்து கிடந்தேன், அவங்க தான் வந்து இங்க சேர்ந்தாங்க.
பாத்தீங்களா?
இவன் விஷயத்துல நான் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா டெய்லி ஒரு பேண்ட் ஷர்ட் போட்டு டிசைன் டிசைனா வர்றான். ஒருவேளை ஏத்து வீட்டு பொண்ணு இவனை பார்த்து லவ் பண்ணிட்டா இவனை எப்படியாவது நம்ம வீட்டுக்கு வராம கட் பண்ணணும்.
என்னடா நேரத்திலே எந்திரிச்சிட்ட?
ஆமா, தூக்கம் வரல, அதான் எந்திரிச்சிட்டேன். நீ காலேஜ் போல?
ஃபர்ஸ்ட் பீரியட் மேக்ஸ் ஒரே ரம்பண்டா அறுப்பாங்க. 10 மணிக்கு மேல போலான்னு வந்துட்டேன். சரி சரி, ஏன் இங்க நின்னுகிட்டு? நட உள்ள போய் ஜன்னல் கிட்ட உட்காருவோம்.
இல்ல, என்ன ஒரு இடத்துல வேலைக்கு வர சொல்லிருக்காங்க, அங்க போகணும்.
என்னடா இது புதுசா இன்னைக்கு வேலைக்கு போறேங்கிற?
ஆமா, எத்தனை நாளைக்கு சும்மாவே சுத்திட்டு இருக்கிறது? நீ காலேஜுக்கு போற, வெங்கடாம வேலைக்கு போறான், நான் மட்டும் சும்மாவே சுத்திட்டு இருந்தா வீட்டுல திட்ட மாட்டாங்க?
ஏதோ இப்பவாவது புத்தி வந்தது. சரி சரி, சாவி கொடு. நான் போய் உள்ள உட்கார்ந்துட்டு இருக்கேன். போகும்போது பூட்டி சாவியை பக்கத்து வீட்டுல கொடுத்துட்டு போறேன்.
தப்பா நினைச்சுக்காத ராஜேந்திரா, நான் சாவியை கொடுத்தா நீ சும்மா இருக்க மாட்ட. ஜன்னல் கிட்ட உட்காந்துட்டு எதிர்த்து வீட்டு பிள்ளைய கலாட்டா பண்ணுவேன். அவங்க ஏதாவது எங்க வீட்டுல ரிப்போர்ட் பண்ணா அது குடியிருக்க இடத்துல அவ்வளவு நல்லா இருக்காது. சாரி.
என்னடா திடீர்னு புத்தராயிட்டேன்? இதே வீதியில இதுக்கு முன்னாடி நாம எத்தனை பேர்த்த கலாட்டா பண்ணிருப்போம். அப்பெல்லாம் பேசாம இருந்துட்டு இப்ப என்னமோ புதுசா காரணம் சொல்றியே, என்னடா விஷயம்?
அதுக்கு இதுக்கு வித்தியாசம் இல்லையாடா? இது நேரம் எதிர்த்து வீடு. நீ பாட்டுல ஏதாவது கலாட்டா பண்ணி எங்க அப்பாட்ட வந்து ரிப்போர்ட் பண்ணா நீ பதில் சொல்லுவியா, நான் பதில் சொல்றதா?
டேய் என்னமோ உங்க அப்பாவை கண்டா பயந்துக்கிற மாதிரி. இப்ப சாவி தரப்போறியா இல்லையா?
இல்லடா, என்னால முடியாது, மன்னிச்சிரு.
என்னடா ரெண்டு பேரும் உருன்னு இருக்கீங்க, என்ன பிரச்சனை சொல்லுடா. என்ன
டேய் சார் திடீர்னு மகாத்மா ஆயிட்டாருடா. இத்தனை நாளா சாவி கொடுத்துட்டு இருந்தா இன்னைக்கு கேட்டா தர மாட்டேங்கிறான். என் மேல நம்பிக்கை இல்லையா?
என்னடா அப்படியா சொன்ன?
டேய், நீயே கொஞ்சம் நல்லா யோசனை பண்ணி பாரு. இவன் பாட்டுல ஜன்னல் கிட்ட உட்காந்துட்டு எதிர்த்து வீட்டு பிள்ளை ஏதாவது கலாட்டா பண்ணி அவன் வந்து ரிப்போர்ட் பண்ண என்ன ஆகுறது? உன் வீடு இப்படி இருந்தா நீ இந்த மாதிரி ஒத்துக்குவியாடா?
எதிர் வீட்டு பொண்ணு நிச்சயமா பழனிசாமி லவ் பண்ண போறதில்ல. ஏன்னா அவன் வேலை வெட்டி இல்லாதவன். ஆனா ராஜேந்திரன் ஸ்கூட்டர்லாம் வச்சிருக்கான். ஒருவேளை அந்த பொண்ணு அதை பார்த்து மயங்கிட்டா? எதுக்கும் ராஜேந்திரன் இந்த வீட்டுக்குள்ள வராம இருக்கிறது தான் நமக்கு நல்லது. டேய் ராஜேந்திரா, அவன் நிலைமையில நீ இருந்து கொஞ்சம் யோசனை பண்ணி பாரு. அவன் சரி நியாயம் உனக்கே தெரியும். அவனை ஏன்டா வீணா சங்கடப்படுற? பேசாம காலேஜுக்கு போடா.
அது சரி, ரெண்டு பேரும் கவுண்டருங்க. அப்ப ஏன்னா எனத்தோட தானே சேரும்.
டேய், நான் உனக்கு ஏற்கனவே பல தடவை சொல்லிக்கிறேன், என்ன பத்தி எது பேசினாலும் தாங்கிக்குவேன். அனாவசியமே ஜாதி எழுத்தினா அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன்.
டேய் சும்மா சொன்னடா, அதுக்கு போய் கோச்சிக்கிறியே. எனக்கு மத்தியானத்துக்கு மேல காலேஜ் லீவு, 1 மணிக்கெல்லாம் வந்துருவேன். எங்கேயும் போயிடாத, வீட்லயே இரு, நான் வரேன்.
டேய் எனக்கு கூட மதியானம் லீவுடா, 1 மணிக்கு டான்னு வந்துறேன். வீட்ல ஏறு, எங்கேயும் போடாத. என்ன வரட்டா? வரேன்டா.
டேய் நீ வேலைக்கு போகணும்னு சொன்னல,
இல்ல, அது எனக்கு இன்னும் அரை மணி நேரம் டைம் இருக்கு, நான் நடந்து போய்க்கிறேன். நீ போப்பா, நீ காலேஜுக்கு போ.
வாடா உன்னை டிராப் பண்றேன்.
இல்ல, நான் நடந்து போய்க்கிறேன், நீ போடா.
சரிதான் வாடா.
இங்கதான் நிறுத்து நிறுத்து. இந்த கம்பெனிக்கு தான் வேலைக்கு வர சொல்லுங்க.
இந்த கம்பெனிக்கு?
ஆமா.
நிஜமாவா?
ஆமாண்ணா, நிஜமா தான். நீங்க தான்.
சரி, மத்தியானம் 1 மணிக்கு பாக்கலாம்.
சரி, வரேன்.
வீட்டுல ரோய்.
பழனிசாமி சாப்பாடு கொண்டு போன மணி எவ்வளவு ஆச்சு?
மணி ஒன்னாச்சுமா.
டேய், எனக்கு மத்தியானத்துக்கு மேல காலேஜ் லீவு. 1 மணிக்கெல்லாம் வந்துடுவேன், எங்கேயும் போயிடாத, வீட்லயே இரு.
ஏய், எனக்கு கூட மத்தியானம் லீவு, 1 மணிக்கு டான்னு வந்துருவேன். வீட்டுல எங்கேயும் போயிடாது என்ன?
லட்சுமி, லட்சுமி,
என்னண்ணா?
இங்க வாமா.
என்ன?
பாரு, ராஜேந்திரன் வெங்கடானி இப்ப வருவாங்க. வந்து என்ன கேட்டாங்கன்னா, பழனிசாமி ராஜா தேட்டருக்கு சினிமாவுக்கு போயிருக்குது, சாயங்காலம் 6 மணிக்கு தான் வரணும்னு சொல்லணும். சொல்லுவியா? ராஜா தேட்டருக்கு போயிருக்குது, அவங்க வந்துட்டாங்க, 6 மணிக்கு தான் வருவேன்னு சொல்லி சாவி வச்சுக்கோ.
பழனிசாமி ராஜா தேட்டர் சினிமாவுக்கு போயிருக்கு. சாயந்தரம் 6 மணி தான் வரும்.
சரிம்மா, சாயந்தரம் வரேன்னு சொல்லு.
என்னடா கிளம்பிட்டியா?
ஆமாண்டா.
ஆமா, எக்ஸாம் வருதுல்ல, ஒழுங்கா பாடத்தை படி. என்னடா ஆள் இல்லையா, அதான் கிளம்பிட்டியா?
ஆமாண்டா, எங்கேயோ சினிமாவுக்கு போயிருக்கானா.
சினிமாக்கா? என்னடா இது, வாழ்க்கையில அவங்க கூட 10 வருஷம் பழகிட்டு இருக்கோம், ஒரு நாள் கூட நம்மளை விட்டு சினிமாக்கு போனதில்ல. இன்னைக்கு மட்டும் எங்கம்மா ராஜா தேட்டருக்கா சினிமா பார்க்க போயிருக்கான்?
ஆமா.
நாங்க ரெண்டு பேரும் அங்கதான் சினிமா பார்க்க போறோம். டிக்கெட் கிடைச்சா பாக்குறோம், இல்லையா வேற சினிமா பார்த்துட்டு சாயந்தரம் 7 மணிக்கு, சரியா 7 மணிக்கு தான் வருவோம்னு சொல்லுமா.
சரி சொல்லிடுறேன்.
நடா நடா நடா.
என்ன பிரதர், ராஜா தியேட்டருக்கு படம் பார்க்க போயிருந்தீங்களாமே, என்ன படம்?
ஜன்னல்.
நல்ல படம், நல்ல படம். படத்துல ஹீரோ ஹீரோயின் யார் பிரதர்?
ஹீரோ நம்ம பழனிசாமி சாரு, ஹீரோயினை ஏத்து விட்டு இண்டிபெண்டன்ட் பொண்ணு.
அடடே, ஓஹோ,
என்னங்க நான் சொன்ன சரிதானே?
லவ் ஸ்டோரியோ?
முழுக்க முழுக்க லவ் ஸ்டோரி, அமர காதல் காவியம்.
ஆஹா, படத்துல கிளைமேக்ஸ் என்ன பிரதர்?
நீங்க ரெண்டு பேரும் உதவாங்கிறது.
ஓஹோ, எங்களை கை நீட்டி அடிக்கிற அளவுக்கு காதல் வளர்ந்துருச்சா?
ஆமாண்ணா, நான் அந்த பொண்ணை லவ் பண்றேன். இப்ப அதுக்கு என்ன?
லவ் பண்றேன்னா ஓப்பனா சொல்ல வேண்டியதானடா, அது கேண்டா அந்த திருட்டு புத்தி.
ஆனா நீ ஒண்ணு, அவன் பர்சனாலிட்டி மேல அவனுக்கே நம்பிக்கை இல்ல. எங்க அந்த பொண்ணு மயங்கி உன்ன லவ் பண்ணிடுவான்னு நினைச்சுதான்டா உன்னை கழட்டி விட பாக்குறான்.
ஆமா, இவன் பெரிய மன்மத குஞ்சு. இவனை பார்த்தோன்னே அந்த பொண்ணு அப்படியே மயங்கி லவ் பண்ணிட போறான். சரிதான் போங்கடா.
சரிடா, இவ்வளவு தூரம் வந்ததுக்கு அப்புறம் நான் இதை சேலஞ்சா எடுத்துக்கிறேன். நான் அந்த பொண்ணை லவ் பண்ணி காட்டுனா இல்லையான்னு பாரு.
சரிடா, உனக்கு சாமர்த்தியம் இருந்தா நீ பாரு, எனக்கு சாமர்த்தியம் இருந்தா நான் பாக்குறேன். கிளம்புங்க.
ஓகே, இனிலேருந்து நமக்குள்ள பேச்சுவார்த்தை வேண்டாம். நான் அந்த பொண்ணை லவ் பண்ணிட்டா நீயா வந்து பேசு, நீ லவ் பண்ணிட்டீன்னா நானா வந்து பேசுறேன். ஓகே வெங்கட், நீ தான் இதுக்கு நீதிபதி. என்ன சொல்றேன்?
சாரி பிரதர், நீதிபதி யார அளவுக்கு எனக்கு ஒன்றும் வயசாகல, எங்களுக்கு இளம ஊஞ்சல் ஆடுது. நானும் இந்த கோதாவில குதிக்கிறதா முடிவு பண்ணிட்டேன்.
வெங்கடா, உன் பர்சனாலிட்டிக்கு உனக்கும் இப்படி ஒரு ஆசையா?
டேய், நீ என்னமோ கொஞ்சம் கலரா இருக்கிற, அதுக்காக என்ன வேணாலும் பேசுங்க அர்த்தம் இல்லடா. இத பார், ரஜினிகாந்துக்கு ஆயிரக்கணக்கான லவ் லெட்டர் வருதுன்னா எப்படி எப்படிங்கிறேன்டா. அந்த ஆளு என் கலர் தான். இனிமே நான் உங்க ரெண்டு பேத்துக்கு பேச போறதா இல்ல. கூடி சீக்கிரம் அந்த பொண்ணை நான் லவ் பண்ணி காமிக்க போறேன்டா. அதுக்கப்புறம் நீங்களா வந்து எங்க கூட பேச போறீங்க. என்ன வரட்டா?
டேய் இல்லடா, சூதாட போனாலும் நியாயம் தர்மம் வேணும். இவன் எதிர் வீடு, அந்த பொண்ணு வீட்டுல நம்மளை பத்தி தப்பான பிரச்சனை பண்ணி வைக்க கூடாது. கொஞ்சம் சொல்லி வை.
என்னடா கால் விழுந்துச்சா?
எனக்கு என்னைக்குமே முதுகுல குத்துற பழக்கம் கிடையாது. நீங்க ரெண்டு பேரும் அதை செய்யாம இருந்தா போதும். வர்றேன்.
ஏண்டா டேய், நீங்க எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸுங்களா? உங்களுக்கெல்லாம் கொஞ்சமாவது மனிதாபிமானம் இருக்காடா? சொல்லுங்கடா. கேவலம் ஒரு குரங்கு பொம்மையை வரைஞ்சு வச்சு திருச்சியில இருந்து வந்த இந்தி பண்டிட்டுன்னு எழுதி வச்சிருக்கீங்களே, இது நியாயமா? இது தர்மமா? இது முறையா? மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவாங்கடா. மாதாவை விட பிதாவை விட குருதாண்டா நமக்கு கண்கண்ட தெய்வம். அவர் நமக்கு கண்கள் மாதிரிடா, நம் வாழ்க்கைக்கு வழிகாட்டிடா. அவருக்கு இப்படி ஒரு களங்கத்தை உண்டு பண்ணிட்டீங்களே என் மாணவ மணிகளே, இந்த மாதிரி பண்ணிட்டீங்களேடா. இந்த அவமானத்தை எப்படிடா சகிப்பேன்? ஐயோ, நான் இனி என்ன செய்வேன்? இந்த கழகத்தை எப்படி போக்குவேன்? எப்படி போக்குவேன்? சாரி சார், எவனோ தெரியாம எழுதிட்டா சார், மன்னிச்சிருங்க சார்.
எனக்கு எல்லாம் தெரியும். காளான்களும் புல்லுருவிகளும் கோடாலி காம்புகளும் எல்லா கல்லூரிகளிலும் உண்டு. அவர்களை திருத்தவே முடியாது. பொறுமையோடு சகித்துக் கொள்ள வேண்டும். இது ஆசிரியருடைய தலைவிதி. மாணவர்களே, இந்த மணியான மாணவனை பாருங்கள். இவனை கண்டு திருந்துங்கள். வாழ்ந்தால் இவனைப் போல் வாழ வேண்டும், உயர்ந்தால் இவனைப் போல் உயர வேண்டும். இவன் உங்களுக்கெல்லாம் ஒரு வழிகாட்டி.
சார், என் பேரு ராஜேந்திரன் சார்.
நல்ல பெயர், அழகான பெயர். போ, போய் உட்கார்.
ஏமாமோ, உங்களுக்கு கொஞ்சமா அறிவு இருக்கா? ரெண்டு பேரும் குத்துக்கல்லு மாதிரி உட்கார்ந்து இருக்கீங்களே, குழந்தைய பெத்தா மட்டும் போதுமா? அதை எப்படி வளர்க்கணுங்கிற அக்கறை வேணா?
என்னப்பா சொல்ற, எனக்கு ஒண்ணும் புரியலையே, என்ன நடந்தது?
என்ன நடந்ததா? ஒரே ஒரு நிமிஷம் நான் மட்டும் கொஞ்சம் ஏமாந்திருந்தா போதும், இந்நேரம் உங்க குழந்தை மேல ஒரு பெரிய லாரி ஏறி இருக்கும். நல்ல நேரத்துல நான் வந்து காப்பாத்தினேன்.
என் பிள்ளை மேல லாரி இருந்தா எங்க எது என்ன இருக்கும்? எப்பா யார் பத்த பிள்ளையோ, நல்ல நேரத்துல வந்து என் பிள்ளைய காப்பாத்தினேன். நான் சாகர வரைக்கும் கண்டிப்பா உன்னை மறக்க மாட்டேன்ப்பா, உன்னை மறக்கவே மாட்டேன்.
ரொம்ப thanks sir, நல்ல நேரத்துல வந்து நீங்க காப்பாத்துறீங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, நான் எதிர்த்த வீட்டுல தான் குடியிருக்கிறேன். திடீர்னு சாதாரணமா வெளியே வந்து பார்த்தேன். வந்து பார்த்தா ரோட்ல 100 மைல் ஸ்பீட்ல ஒரு பக்கமா லாரி வந்துட்டு இருக்குது, இன்னொரு பக்கம் உங்க குழந்தை வந்துட்டு இருக்குது. அதுவும் வருது இதுவும் வருது. எனக்கு என்ன பண்றதுனே புரியல. அப்படியே உடம்பு படி எல்லாம் எந்திரிச்ச மாதிரி ஆயிருச்சுங்க. கடைசியில துணிஞ்சு உயிரை கொடுத்து காப்பாத்திட்டேன்.
மகராசனா இருப்பா. ஏண்டி பின்னல் பண்ண ஆரம்பிச்சா உனக்கு உலகம் போறதே தெரியாது. குழந்தை வாங்கடி.
கொடுங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, நீங்க உங்க வேலையை பாருங்க. நான் வேணா குழந்தைய வச்சிருக்கேன். எழுத்து வீடு தான் என் வீடு. நீங்க வேலை முடிஞ்ச உடனே நீங்களே வந்து குழந்தைய எடுத்துக்கலாம். எழுத்து வீட்டுல நான் இருக்கேன். என் பேர் பழனிசாமி.
உனக்கு எதுக்குப்பா வீண் சிரமம்? கொண்ட
நோ நோ, இது என்னங்க சிரமம் இருக்கு? எனக்கு என்னமோ உங்க குழந்தைய பார்த்தோன்னே ஒரு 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 இது, அது எனக்கு எப்படி சொல்றதுனே தெரியல. ஆமா, குழந்தைக்கு என்ன பேர் சொன்னீங்க?
பப்பி.
பப்பியா? நாட்டிய பேரொழி பத்மினியை கூட பப்பி பப்பின்னு எல்லாரும் செல்லமா சொல்லுவாங்க. ஆனா இந்த குழந்தை அதே மாதிரி வந்துருங்க. எனக்கு என்னமோ தெரியுது, இது அதே மாதிரி வரப்போகுது.
பப்பி மாதிரியே வருவாளா?
ஆமாங்க.
உன் வாய் முகூர்த்தம் அப்படியே வரட்டுப்பா.
அப்ப நான் போயிட்டு வரட்டுங்களா? எழுத்தாப்புலதான் என் வீடு. நீங்க வேலை முடிஞ்சோடனே நீங்களே வந்து குழந்தைய எடுத்துக்கலாம். போயிட்டு வரட்டுங்களா? வர்றம்மா.
பாப்பா.
ஐயோ என் புஜ்ஜி, என் கண்ணு அக்கா மாதிரியே இருக்கு.
அடாடாடாடா, இந்த பையனுக்கு தான் நம்ம குழந்தை மேல எவ்வளவு ஆசை. அடியே, நாட்டிய பேரொளி பத்மினி மாதிரி வரும்னு சொல்லிட்டு போறான். நல்ல பையன். குழந்தை என்னமா கொஞ்சரா, என்னமா கிள்றா, என்ன அழகா பேசுறான். நானும் தான் பெத்தேன். ஒரு நாளாவது நான் அழகா கொஞ்சிருப்பனா? அடியே, எதிர் விட்டுடி, பேர் பழனிசாமியா. ரொம்ப நல்ல பையன், தங்கமான பையன்.
என்ன பழனிசாமி, என்ன யாராவது வீட்டுக்கு உரமுறை வந்திருக்காங்களா?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல. ஏன்
இல்ல கையில குழந்தையும் எதுவுமா நிக்கிறீங்களே?
இது எழுத்து வீட்டு குழந்தை, சும்மா ஒரு பிரியத்துல ஒரு பாஸ்டர் எடுத்து வச்சிருக்கேன்.
அது சரி, வயசு வந்த ஒரு பொண்ணு எதிர் வீட்டுக்கு வந்துட்டா போதுமே, அந்த வீட்டு குழந்தைங்க மேல பாசம் பொங்கி வழியுமே. நடக்கட்டும் நடக்கட்டும்.
ஒழுங்கா உன் தேய்க்கிற வேலையை பாராடி. ஊர்ல என்ன பண்ண உனக்கு என்னடா?
என்னங்க என்னங்க, வீட்டுல யாரும் இல்லைங்களா?
யாரு? என்ன சார், உங்களுக்கு யார் வேணும்?
PSG arts காலேஜ்ல ஹிந்தி ப்ரொஃபஸரா இருக்காரு மிஸ்டர் ஐசி கோவிந்தசாமி, அவர் வீடு தானுங்களே?
ஆமா, என் ஃபாதர் தான். என்ன விஷயம்?
நான் ஹிந்தியில கொஞ்சம் வீக்கு, உங்க ஃபாதர் கிட்ட டியூஷன் படிக்கலாம்னு வந்தேன்.
ஓஹோ, ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, பாத்ரூம்ல இருக்காரு. வந்து உட்காருங்க. வாங்க, உட்காருங்க, இது வந்துடுவாரு. Excuse me.
Good evening sir.
Good evening. Good evening. யாருப்பா?
என்ன தெரியலங்க, காலையில காலேஜ்ல கூட உங்க மாதிரியே ஒரு பையன் குரங்கு பொம்மெல்லாம் போட்டு.
ஓ, நம்ம ஏ குரூப் ஸ்டூடெண்ட் இல்லையா? எனக்கு கொஞ்சம் ஞாபகம் வருது. ஆமா, என்ன விஷயமா வந்த சொல்லுப்பா.
நான் வந்து உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னு.
சும்மா பிராங்கா சொல்லுங்க, இதுல என்ன தப்பு இருக்கு? டாடி, இவர் ஹிந்தில ரொம்ப வீக்கா, உங்ககிட்ட டியூஷன் படிக்கலாம்னு வந்திருக்காரு.
ஆமா சார்.
டியூஷனா? ஆச்சரியமா இருக்கே. இந்தாம்மா காபி கொண்டு வா. உட்காருப்பா. சிரம் வீக்குன்னு சொன்னா எப்படி? இப்ப இருக்க சிலபஸ் படியா இல்ல ஆரம்பத்துல இருந்து எந்திர தகராறா?
எனக்கு ஹிந்தினா ஆரம்பத்துல இருந்து கொஞ்சம் மந்தம் தான் sir.
That's all right. இனிமே நீ அதை பத்தி கவலைப்பட அவசியம் இல்லை. என்கிட்ட டியூஷன் படிச்ச நிறைய பேர் எனக்கு பல இடங்கள்ல லெக்சர்ஸா ப்ரொஃபசர்ஸா இருக்காங்க.
ஓகே சார், அப்போ ஃபீஸ் எவ்வளோன்னு சொன்னீங்கன்னா நான் இப்போ அட்வான்ஸ் கொடுத்துருவேன்.
நோ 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 நோ, எனக்கு அட்வான்ஸ் எதுவும் தேவையில்லை. மந்த்லி 100 rupees. எனக்கு என்னன்னு சொன்னா ஆரம்பத்துல இருந்து ஒழுங்கா படிக்க வரணும். இடையில பிச்சுக்காம இருந்தா சரி.
சரி சார், நாளைக்கு சாயந்தரம் கரெக்டா 6 மணிக்கெல்லாம்.
நான் உங்க வீட்டுக்கு வந்துடுறேன்.
சார், நீங்க என் வீட்டுக்கு வர்றதை விட நான் உங்க வீட்டுக்கு வந்தா என்ன சார்?
நோ நோ, நீ என் வீட்டுக்கு வர நல்லா இல்லை. ஏன்னா இங்க ஒரே டிஸ்டர்பன்ஸா இருக்கும்.
ஏமாந்துட்டியாமா? ஐயோ சிச்சிச்சோ, ஏமாந்துட்டியா நீ? பரவாயில்ல விடு.
தம்பி கொஞ்சம் சும்மா இருப்பா. உன் அட்ரஸ் சொல்லு, நானே அங்க வந்துடுறேன்.
1/23 Bharathiyar road, PN Palayam sir.
Bharathiyar ரோடுன்னா women's polytechnic ஆப்போசிட்ல இருக்க அந்த ரோடு தானே?
ஆமா சார். சார், அந்த வீதியில நாய்கள்லாம் ரொம்ப அதிகம், வந்து ஏதாவது கடிச்சு வச்சிரு சார்.
நீ அதை பத்தி ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. நாளைக்கு சாயங்காலம் கண்டிப்பா நான் வந்துருவேன்.
அப்ப நான் வரேன் சார்.
இருப்பா, காஃபி வந்துருச்சு, சாப்பிட்டு போ.
தேங்க்ஸுங்க.
என்ன வெங்கிட்டண்ணே வீதியோட நின்னுகிட்டு இருக்கீங்க? பழனிசாமி வீட்டுக்கு போகல?
கொஞ்ச நாளா பேச்சுவார்த்தை இல்ல,
அட கஷ்ட காலமே, உங்களுக்குள்ள திடீர்னு என்னாச்சு?
குடிக்கல, அவ்வளவுதான். ஆமா, பழனிசாமி வீட்டுக்கு ஏத்தாப்படி புதுசா குடி வந்திருக்காங்களே, அவங்க யாரு என்ன ஏதுங்கிற விவரம் தெரியுமா?
அந்த ஆளு காலேஜ்ல ஏதோ ஹிந்தி வாத்தியாரான். அந்த வீட்டுல வயசு பொண்ணு ஒண்ணு இருக்குது. நம்ம ராஜேந்திரனும் பழனிசாமியும் அதனாலதான் அந்த வீட்டையே குட்டி போட்ட போன மாதிரி சுத்திக்கிட்டு இருக்காங்க.
அவனுக்கு ரெண்டு பேரும் எப்ப இப்படித்தான்டா. அதனாலதான் அவன்கிட்ட நான்
பாத்து பாத்து.
ஏண்டா குருவா, இந்த ஆளும் கூட அந்த வீட்டுல தான் இருக்காரு?
ஆமாங்க, அந்த பொண்ணுக்கு தாத்தா தான் வேணும்.
ஆஹா,
இந்த ஆளு டெய்லி காலையில 5 மணிக்கும் சாயங்காலம் 6 மணிக்கும் வீதி வீதியா ஓடுறாரு. எங்க ஓடுறாரு, எதுக்கு ஓடுறாருன்னு ஒண்ணுமே புரியல.
ஓஹோ, அப்போ டெய்லி காலையில 5 மணிக்கெல்லாம் அவர் ஓடுவார் இல்ல? அப்ப நான் விநாயகா, எப்படியாவது ஓடி வர கிழவனை இதுக்கு ஒரு டமான்னு ஒழுக வச்சிரு. அந்த ஆள் கைகாலெல்லாம் அடிபட்டு ஐயோ அம்மான்னு கத்துற போது நான் உடனே ஓடி வந்து அவனை காப்பாத்துற மாதிரி காப்பாத்தி அவன் காயங்களுக்கெல்லாம் கட்டு போடுவேன். உடனே அந்த ஆளுக்கு மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் வந்துடும். இதையே சாக்கா வச்சு நானும் அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சு எப்படியா அந்த பொண்ணை லவ் பண்ணிடுவேன். தயவு செஞ்சு அவனை இதுக்குள்ள ஒழுக வச்சிருப்பா.
அப்பா விநாயகா வாழ்க. என்ன சார் இப்படி விழுந்துட்டீங்க? நான் இல்லைன்னா இப்ப என்ன இருக்கும்? சார் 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 சார், என்னது போனாலே காணோம். ஐயோ ரொம்ப ஆழமா இருக்கும் போல் இருக்கு. சார், என்னது செத்துக்கிட்டு போயிட்டானா? சார்!